தமிழ்நாட்டில் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சா அதனால மக்களுக்கு பாதிப்பு இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கும். மக்களுக்கு எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும்னா ஆரம்பிக்க போற கம்பெனியை பொறுத்து பாதிப்புகள் இருக்கும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு கெமிக்கல் கம்பெனி ஓபன் பண்ண போறாங்க அப்படின்னா அந்த கம்பெனில நிறைய கெமிக்கல் பொருட்களை தயாரிப்பாங்க. வேஸ்ட் ஆகிற கெமிக்கல் பொருட்களை அந்த கம்பெனிக்கு பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு ஆத்துலயோ இல்லை நிலத்துலயோ அந்த கெமிக்கலை கலப்பாங்க. அந்த வேஸ்ட் கெமிக்கல் அந்த தண்ணியை சுத்தம் இல்லாம ஆக்கிடும். நிலத்துல கலந்தாங்க அப்படின்னா நிலத்துல எந்த ஒரு செடியும் வளர விடாம செய்யும். இதே அந்த வேஸ்ட் கெமிக்கலை ஆத்துல கலந்தா ஆத்துல இருந்து தண்ணி எடுத்து குடிக்கிற மக்களும் சரி, இல்ல ஏதாவது ஒரு விலங்கு அங்கிருந்து தண்ணி குடிச்சாலும் அந்த விலங்கு, அந்த மக்கள் ஏதாவது ஒரு நோயால பாதிக்கப்படுவாங்க. இது ஒரு வகையான கம்பெனியால ஏற்படுற பாதிப்பு. இதுவே தமிழ்நாட்டுல ஒரு கார் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா காரை உற்பத்தி பண்றதுக்கு அதிகமான தண்ணி தேவைப்படும். அப்படி தேவைப்படுற தண்ணியை அந்த கம்பெனிக்கு பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு இடத்துல இருந்து தான் எடுப்பாங்க. அந்த கம்பெனி அளவுக்கு அதிகமான தண்ணியை எடுத்துட்டாங்க அப்படின்னா மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம போகலாம். இல்ல நிலத்தடி நீரை ரொம்ப ஆழமா அந்த கார் கம்பெனி எடுத்துக்கும். இது ஒரு வகையான கம்பெனியால மக்களுக்கு ஏற்படுற பாதிப்பு. இதுவே சோப்பு, ஷாம்பு இதுமாரி பொருட்களை தயாரிக்கிற கம்பெனியா இருந்தா அந்த கம்பெனிக்கு பக்கத்துல இருக்க நிலங்களை அசுத்தப்படுத்துவாங்க. ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு வகையான பாதிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தும். இதுவே சில கம்பெனிகள்ல விஷவாயுவை பயன்படுத்துவாங்க. இதுமாரி விஷவாயு அந்த கம்பெனியை சுத்தி உள்ள பொதுமக்களுக்கு உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம். இது மாதிரி ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு வகையான பாதிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தும். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.